கெட்டவர் கிடையாது. அவருடைய பேரை வச்சு கூட நல்லவர் கெட்டவர் கிடையாது. அவருடைய பேர்ல இருக்கக்கூடிய அந்த எழுத்துடைய நம்பரை வச்சு கூட நல்லவர் கெட்டவர் கிடையாது. அவர் வந்து பணக்காரர் ஏழை. இந்த பணக்காரங்கிறதுக்கு அதுல என்ன இருக்குதோ அதை வச்சுதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுல உமரா என்ற அந்த வார்த்தையில அலிப்பு மீமு இருக்குது. புக்ராங்கிற வார்த்தையில வந்து பா காப்பு இருக்குது. அந்த அலிப்பு மீமுக்கு 41. புக்ராங்கிற வார்த்தையில வந்து இருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு புக்ராங்கிற பா காப்புக்கு வந்து 180, 180 41 கழிச்சா 139. இவர் தான் வெயிட்டா இருக்கிறாரு. சரி, ரைட். இப்படின்னு தீர்மானிக்கிறீங்க இல்லையா? அவர் சாகுல் ஹமீது நம்ம தீர்மானிக்கல, இவங்க கூட தீர்மானிச்சாங்களா இல்ல நம்மளுக்கு தெரியாது. இவங்க வந்து தீர்மானிக்கலாம், மௌலூது ஆதரிக்கத்தான் செய்றாங்க, தீர்மானிக்கலாம். தீர்மானிச்சா நாங்க ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். என்ன கேள்வி கேட்கிறோம்? இதே நம்பர் எடுத்துக்கிடுங்க. உங்களை மாதிரி நாங்க வந்து அவங்க எந்த தொழில் செய்யறாங்க அல்லது எந்த வசதி படைத்தவர்களா அந்த வார்த்தை கூட பார்க்கல. ஒரு ஆளுக்கு என்ன பேர் இருக்குதோ அந்த பேரை வச்சு இதே மாதிரி நீங்க கணக்கு பண்ணுவீங்களா? கணக்கு பண்ண எவ்வளவு மோசமான அபத்தம் அப்படிங்கறத புரிய வைக்கிறதுக்காண்டி ஒரு உதாரணம் சொல்றேன். அல்லாஹ் இருக்குதா இல்லையா? அல்லாஹுடைய அந்த நம்பரை நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா அலிஃபு அப்படிங்கிறதுக்கு நம்பர் 1, லாம் என்பதற்கு நம்பர் 30, இன்னொரு லாமுக்கு நம்பர் 30, அதே மாதிரி ஹாவுக்கு வந்து 5. அல்லாங்கிற வார்த்தை இருக்குல்லங்க, அல்லாங்கிற வார்த்தை நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா அலிஃபு என்பதற்கு 1 நம்பர், லாம் என்பதற்கு 30, அதே மாதிரி இன்னொரு லாம் அல்லாஹ்ல 2 லாம் இருக்குதா இல்லையா, அதுல ஒரு லாம் அது வந்து இன்னொரு 30, 60, 61, ஹாக்கு வந்து ஒரு 3, மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 66. அல்லாவுக்கு அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் அவங்க வச்சிருக்காங்க இல்லையா, அப்துல் கணக்கு. அந்த நம்பரை போட்டீங்கன்னா அதனுடைய நம்பர் போட்டு டோட்டல் பண்ணி பாத்தீங்கன்னா மொத்தமா கூட்டி பாத்தீங்கன்னா 66. சரியா? அதே மாதிரி இப்லீஸ் இருக்கா இல்லையா? இப்லீஸ் எல்லாமே தெரியுங்களாங்க. சைத்தான் இப்லீஸ், ஒருத்தன் திட்டினா கூட இப்லீஸ் சொல்றோமா இல்லையா? அந்த இப்லீஸ் உடைய நம்பரை அலிஃபு பே லாமு ஏ சி, இந்த இப்லீஸ்ங்கிற வார்த்தை அந்த எழுத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் அதோட நம்பரை நீங்க போட்டு கூட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளவு நம்பர் வரும் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு 66னா இப்லீஸுக்கு எத்தனை நம்பரு? 103. எல்லாருக்கும் தெரியும். சாதாரணமா நடைமுறை சொல்ல முடியலங்க. ஒருத்தனை திட்டு வச்சு இப்லீஸ் கூட சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்கள் என்ன சொல்லுவாங்க? 103 103. இப்ப நாம கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு வந்து 66, இப்லீஸுக்கு வந்து 103னா அல்லாஹ்வை விட இந்த இப்லீஸ் உயர்ந்தவனா? உயர்ந்தவன் என்று இந்த அவுலியா சொல்றாங்க.
அதுதாங்க பாயிண்ட். இவருடைய இந்த கதையில இருந்து என்ன விளங்கணும்னா, அல்லாஹ் நல்லவன் இல்லையா, அல்லாஹ் சரியான ஆள் இல்ல. ஏன் நம்பர்ல வந்து 66 தானே இருக்கிறாரு, நம்பர்ல 66 தானே இருக்கிறாரு. இப்லீசுடைய நம்பரை நீ கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா 103 இருக்குது இல்லையா? புக்ராங்கிற வார்த்தைக்கும் உமராங்கிற வார்த்தைக்கும் அவங்க என்ன அர்த்தம் வச்சு நல்லவர் கெட்டவர் நீங்க தீர்மானிச்சாங்களோ, அதே மாதிரி அல்லாங்கிற வார்த்தைக்கும் அதே மாதிரி இப்லீஸ்ங்கிற வார்த்தைக்கும் இந்த அப்ஜது கணக்கின் அடிப்படையில இவங்க தீர்மானித்தால் எப்படி வரும் தெரியுமா? எப்படி வரும்? அல்லாஹ் மோசமானவனும் இப்லீஸ் வந்து ரொம்ப உயர்ந்த நல்ல நிலையில இருக்கக்கூடியவனும் அப்படின்னு வரும். வேணும்னா நீங்க கூட்டி கழிச்சு நீங்க பாருங்க, அதை சொல்லுங்க. இப்ப எங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த அப்ஜது கணக்கு அது இஸ்லாமிய அடிப்படையில உள்ளது அல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும். பெரியவர்களே, இந்த ஷாகுல் ஹமீது பாஷா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு குளத்தை நோக்கி போன விஷயத்தை சொல்லும் போது முதலில் பேசிய சகோதரர் அவர்கள் குளத்திலே குளித்துக் கொண்டிருந்தது கன்னிப்பெண் என்று சொன்னார்கள். கன்னிப்பெண் என்பதற்கு அரபியிலே பாக்கிரா என்று சொல்லப்படும். சகீரத் என்றால் சிறுமி என்ற பொருள். அந்த பிரச்சனையை என்ன முடியல, அதற்குள்ளாக சகோதரர் அடுத்த விஷயத்திற்கு சென்று விட்டார்கள். எனவே கன்னிப்பெண் என்பதற்கு அங்கே பாக்கிரா என்ற வாசகம் இல்லையே, சகீரத் என்ற வாசகம் தானே இருக்கிறது என்பதை தயவு செய்து அவர்கள் விளக்க வேண்டும். அத்துடனே ஹஜ்ரத் ஷாகுல் ஹமீது பாஷா நாயகம் அவர்கள் பேசிய சகோதரர் அவர்கள் நாகூர் குளத்திலே கன்னிப்பெண் குளித்துக் கொண்டிருந்தார் என்று சொன்னார்கள். கன்னிப்பெண்ணுக்கு அரபியிலே பாக்கிரா என்று சொல்லப்படும், ஆனால் சகீரத் என்றுதான் இருக்கிறது. சரி, நாம் ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்வோம். கன்னிப்பெண் குளத்தில் நின்று குளித்துக் கொண்டிருந்தால் ஒழுக்கமற்ற ஒரு பெண்ணை ஹஜ்ரத் ஷாகுல் ஹமீது பாஷா அவர்கள் தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடிப்பார்களா? ஏனென்றால் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மறைவிடத்தில் நின்று குளித்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவிடத்தில் நின்று குளித்தார்கள் என்பதெல்லாம் இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா கல்லதீன ஆது மூசா ஃபபர்ராஹுல்லாஹு மிம்மா காலு. இந்த விஷயத்திலே மூசா நபி அவர்கள் மறைவாக நின்று குளித்ததை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். எனவே ஆண்களே மறைவாக நின்று குளிப்பது அவசியம் என்று இருக்கும் போது ஒரு கன்னிப்பெண் எப்படி பொதுமக்கள் பார்க்கின்ற அமைப்பிலே குளத்திலே நின்று குளிக்க முடியும்? அப்படி குளித்தால் அப்படிப்பட்ட பெண்ணை ஒரு பாஷா அதில் சவரமீ நாயகம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு பெண் பேசுவார்களா? சரி, இது ஒன்று இருக்கிறது. அப்புறம் அந்த சிறுமியினுடைய தலையை தடவி கொடுத்தார்கள் என்று இருக்கிறது. புகாரி ஷரீஃபிலே 3701வது Hadhees இருக்கிறது. அந்த Hadhees ஐ பாருங்கள். அன் உம்மி ஹாலித் பின்தி ஹாலித் பின் சயீத் காலத் அத்தீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அபி. உம்மு ஹாலித் என்ற பெண் சொல்கிறார், நான் என்னுடைய தந்தையோடு ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்தேன். வலைய கமீசுன் அஸ்ஃபர், அப்போது நான் ஒரு மஞ்சள் ஆடை போட்டிருந்தேன். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன சன, என்ன அழகு என்று சொன்னார்கள். அது அரபியில சொல்லல, ஹபஷி மொழியில, வேறு நாட்டு மொழியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அதற்கு அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒஹிய பில் ஹபஷியத்தி ஹசனா. சனா என்னும் அந்த அபிசியனா பாஷைக்கு ஹசனா என்ற பொருள், என்ன அழகு என்ன அழகு என்று. ஏனென்றால் அந்த சிறுமி மஞ்சள் டிரெஸ் போட்டிருக்கிறார். ஆனால் Hadhees இலே சிறுமி என்று இல்லை, உம்மு காலித் அவர்கள் வந்தார்கள் என்றுதான் இருக்கிறது. முன்பின் கருத்தை வைத்து அது சிறுமி என்று அந்த Hadhees இன் ஷரஹிலே இருக்கிறது. சரி, இப்போது நமக்கு வேண்டிய விஷயம் என்ன? வந்த அந்த பெண் ரஹபத்து அல்லாஹு ஹாத்தம நுபுவத்தி, அவங்க சொல்றாங்க, நான் போய் ரசூலுல்லாஹ்வுடைய தோளில் இருந்த கத்தும நுபுவத்தி என்னும் அந்த இறுதி முத்திரையை பிடித்து விளையாண்டேன் என்று சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய தோலை பிடித்து ஒரு பெண் விளையாடுகிறார், பெருமானார் அவர்கள் அனுமதி அளிக்கிறார்கள். ஆனால் அந்த தந்தையோ ஜபரினி அபி, நான் விளையாடுறேன், எங்க வாப்பா என்ன பார்த்து அதட்டினார், என்ன விளையாடுற நகர்ன்னு சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாஹா, விடுங்க அவ விளையாடட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற Hadhees புகாரிலே இருக்கிறது. அப்ப சிறுமி நம்முடைய கழுத்தை தடவி கொடுப்பதும் ஒன்றுதான், விளையாடுவதும் ஒன்றுதான். நாம் சிறுமியினுடைய தலையை அன்போடு சிறுமியாக அதை மகளாக நினைத்து தடவுவதற்கு புகாரிலே ஆதாரம் இருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், Hadhees நம்பர் 3701.
ஒரு நம்பரை பத்தி சொன்னாங்க. அந்த எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்துக்கள் ஒவ்வொரு எண்களை அறிவிக்கிறது. அந்த எண்ணை அடிப்படையாக வைத்து அவர்கள் முடிவு செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது அரபிகளிடம் உள்ள ஒரு கலை, எண் கணித முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கியம் அப்படின்னு சொல்ற மாதிரி, இலக்கணம் அப்படி இருக்கிற மாதிரி எண் கணித முறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலை இருக்கு. இந்த எண் கணித முறைன்னு சொல்லக்கூடிய கலை மூலமாக ஏராளமான விஷயங்களை நமக்கு அறிவிக்க முடியும். சில எழுத்துக்களை எண்களை வைத்து, சில எழுத்துக்களை வைத்து எண்களை முடிவு செய்யக்கூடிய ஒரு கலை இருக்கிறது. இந்த கலை ஏராளமான கருத்துக்களை அறிவிக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பேர் என்ன? முஹம்மது. இந்த முஹம்மது சொல்லக்கூடிய வார்த்தையுடைய எழுத்துக்களை நாம கூட்டி பார்த்தோம்னு சொன்னா 313 அப்படின்னு வரும். அது எதை காட்டுதுன்னா, அல்லாஹ் தஆலா Quran ல சொன்னா